திருச்சிற்றம்பலம். தெய்வச்சேக்கிழார் பெருமான் அருளிய பெரிய புராணம் பாகம் எண்ணூற்று தொன்னூற்று ஐந்து, வம்பரா வரிவண்டு சருக்கம் YeyarKon Kalikkama Nayanar Puranam. சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்கு இறைவர் அருள் செய்தார். நாம் மீண்டும் ஒரு முறை பறவையிடம் தூது போய் பறவையை நீ இப்பொழுதே சென்று அடையும்படி சொல்கின்றோம், உன் வருத்தத்தினை ஒழி என்று அருளுகின்றார். முன்னூற்று ஐம்பத்து ஏழு மற்றும் முன்னூற்று ஐம்பத்தி எட்டாவது திருப்பாடல்கள். மயங்கிய நண்பர் உய்ய வாக்கு எனும் மதுர வாய்மை நயங்கிளர் அமுதம் நல்க நாவலூர் மன்னர்தாமும் உயங்கிய கலக்கம் நீக்கி உம் அடி தொழும்பனேனைப் பயம்கெடுத்து இவ்வாறன்றோ பணிகொள்வது என்று போற்ற அன்பர் மேல் கருணை கூர ஆண்டவர் மீண்டும் செல்ல பின்பு சென்று இறைஞ்சி நம்பி பேதுறவோடு மீண்டார். முன்பு உடன் போதாதாரும் முறைமையில் சேவித்து ஏக பொன்புரி சடையார் மாதர் புனித மாளிகையில் சென்றார். முன்பு தெளிவுறாமல் மயக்கமுற்ற தம் நண்பராகிய நம்பிகள் உய்யும் பொருட்டு தமது திருவாக்காகிய இனிமையும் உண்மையும் இன்பமும் பொருந்திய அமுதத்தினை எம்பெருமான் இவ்வாறு அருளிச் செய்திட திருநாவலூர் பெருமகனாராகிய சுந்தரமூர்த்தி சுவாமிகளும் இறைவனிடம் கூறுகின்றார், என்னுடைய வருத்தம், அந்த வருத்தத்தினை விளைவித்த கலக்கத்தினை நீக்கி உம் திருவடித் தொண்டனாகிய என்னை அச்சம் கெடுத்து இப்படியல்லவா நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று துதிக்கின்றார். தமது அன்பராகிய சுந்தரமூர்த்தி சுவாமிகள் மேல் கருணை பெருக இறைவனார் மறுபடியும் தூது செல்கின்றார். அவர் தூது செல்கின்ற நேரம் சிறிது தூரம் சென்று வணங்கி நம்பிகள் மறுபடியும் மயக்கத்தோடு மீள்கின்றார். பேதுறவோடு என்று பாடலிலே வருகின்றது. பேதுறவோடு என்பது மயக்கத்தோடு என்று பொருள். பேதுறவு என்றால் இன்னதென்று முடிவு செய்ய இயலாத துன்ப நிலை என்று பொருள். முந்தைய முறை எம்பெருமானார் தூது சென்ற பொழுது தகுதி வாய்ந்த சிலர் மட்டும் உடன் சென்றார்கள், மற்றவர்கள் அங்கேயே தங்கினார்கள் என்று பார்த்தோம். இப்பொழுது முந்தைய முறை சுவாமிகள் உடன் செல்லாதவர்களும் இப்பொழுது செல்கின்றார்கள். முன்பு அர்ச்சகர் கோலம் கொண்டு சென்றார் எம்பெருமானார். இப்பொழுது இறைவர் தாமாம் தன்மையோடு ஸ்வரூபத் திருமேனியோடு செல்கின்றார். எனவே அந்த முறைமைக்கு ஏற்றவாறு இதற்கு முன் உடன் செல்லாதவர்களும் இப்பொழுது இறைவனாருடன் செல்கின்றனர். அவ்வாறு எம்பெருமானார் இறைவனார் பரவையம்மையாரின் புனித மாளிகைக்கு எழுந்தருளுகின்றார். ஒரு முறை அல்ல, இரு முறை இறைவர் எழுந்தருளும் பேறு பெற்ற திருமாளிகை. எனவே அது புனித மாளிகை என்று தெய்வ சேக்கிழார் பெருமானால் போற்றப்படுகின்றது. முந்தைய முறை பரவையம்மையாரின் திருமாளிகைக்கு இறைவனார் சென்றதை எட்டு திருப்பாடல்களில் அழகாக விவரித்து பாடிய தெய்வ சேக்கிழார் பெருமான் இந்த முறை இறைவனார் பரவையார் மாளிகைக்குச் சென்றதை ஒரே திருப்பாடலில் கூறி அமைகின்றார் என்றால் சுந்தரமூர்த்தி சுவாமிகளின் துன்பம் நீக்கும் விரைவு அதனை காட்டுவதற்காக. முன்னூற்று ஐம்பத்து ஒன்பது, முன்னூற்று அறுபது, முன்னூற்று அறுபத்து ஒன்று என்ற மூன்று திருப்பாடல்கள் தொடர்ச்சியாக அமைகின்ற திருப்பாடல்கள். மதினுதல் பரவையார் தாம் மறையவர் போன பின்பு முதிர் மறை முனியாய் வந்தார் அருளுடை முதல்வராகும் அதிசயம் பலவும் தோன்ற அறிவுற்றே அஞ்சி கெட்டேன் எதிர்மொழி எம்பிரான் முன் என் செய்ய மறுத்தேன் என்பார் கண் துயில் எய்தார். வெய்ய கையறவு எய்தி ஈங்கு இன்று அண்டர்தம் பிரானார் தோழர்க்காக அர்ச்சிப்பார் கோலம் கொண்டு அணைந்த அவரை யான் உள்கொண்டிலேன் பாவியேன் என்று ஒண் சுடர் வாயிலே பார்த்து உளையாரோடு அழியும் போதில் வெறியுறு கொன்றை வேணி விமலரும் தாமாம் தன்மை அறிவுறு கோலத்தோடும் அளவில் பல் பூதநாதர் செறிவுறு தேவர் யோகர் முனிவர்கள் சூழ்ந்து செல்ல மழுவில் சீர் பரவையார் தம் மாளிகை புகுந்தார் வந்து. இனி பரவையம்மையார் மனநிலை எவ்வாறு இருக்கின்றது என்று தெய்வ சேக்கிழார் பெருமான் தொடர்ந்து பாடுகின்றார். பரவையார் முன்பு மறையவராக சிவாச்சாரிய திருக்கோலத்துடன் வந்த இறைவனார் அங்கிருந்து சென்ற பின்னர் பரவையம்மையாருக்கு திருவருள் குறிப்பு திருவுள்ளத்தில் தோன்றுகின்றது. முதிய மறைமுனிவர் கோலத்துடன் வந்த அவர் அருளுடைய இறைவரே ஆவார், சிவபெருமானே அவ்வாறு வந்திருக்கின்றார் என்று அதிசயம் பலவும் பரவையம்மையாரின் திருவுள்ளத்தில் தோன்றுகின்றது. ஏனென்றால் வந்தவரின் அந்த கோலத்தையும் ஒழுக்கத்தையும் வந்த நேரத்தையும் பேசிய சொல் நிலையையும் அவரது திருமேனி ஒளியினையும் இவற்றையெல்லாம் நினைத்து பார்க்கின்றார் பரவையம்மையார். அவற்றையெல்லாம் எண்ணவே பரவையம்மையாரின் திருவுள்ளத்திலே இந்த திருவருள் குறிப்பு உணர்த்துகின்றது அவருக்கு. அதனை அறிந்து அச்சம் கொண்டு கெட்டேன், எம்பெருமான் திருமுன்பு அவருக்கு எதிராக மொழி பேசினேனே, அவரது மா வார்த்தைக்கு மறுவார்த்தை பேசி ஒளிந்தேனே என்று வருந்துகின்றார். அதனால் கண் உறக்கம் கொள்ளாதவராக இருக்கின்றார். செயலிழந்து வருத்தம் கொண்டு இருக்கின்றார். இங்கு இன்று தேவர்கள் பெருமானாராகிய சிவபெருமான் தாமே தம் தோழராகிய நம்பிக்காக அருச்சகர் கோலம் தாங்கி வந்து சேர்ந்திருக்கின்றார். அவ்வாறு வந்து சேர்ந்தவரை நான் இவர்தான் இறைவர் என்று அறிய முடியாமல் தெளிய முடியாமல் பாவியேன் ஆகிவிட்டேனே என்று இறங்கி தம் மாளிகையின் திருவாயிலினையே நோக்கிக் கொண்டிருக்கின்றார். தோழியர்களுடன் சேர்ந்து மனம் வருந்திக் கொண்டிருக்கின்றார்.
அப்படி தன்னுடைய மாளிகையின் வாயிலை நோக்கிக் கொண்டு இருக்கும் பொழுது மணம் மிக்க கொன்றையைச் சூடிய சடையினை உடைய இறைவரும் சிவபெருமான் அவர் இறைவரே என்று சிவபெருமானே என்று கண்டவர்களெல்லாம் அறியும்படி சிவபெருமானாகிய தாமாகும் திருக்கோலத்துடன் அளவற்ற பல பூத கணநாதர்களும் நெருங்கிய தேவர்களும் யோகர்களும் முனிவர்களும் தம்மை சூழ்ந்து வர குற்றமற்ற சிறப்பினை உடைய பரவையம்மையாரது திருமாளிகையின் கண் வந்து புகுந்து அருளினார் சிவபெருமான். முதல் முறை வந்த பொழுது தம்மை இறைவர்தான் என்று எவரும் காண முடியாதபடி அர்ச்சகர் கோலம் கொண்டு வந்தது போலன்றி இப்பொழுது இறைவர் தம் உண்மை திருமேனியுடன் வந்து அங்கே எழுந்தருளுகின்றார். முன்னூற்று அறுபத்தி இரண்டாவது திருப்பாடல். பாரிடத் தலைவர் முன் நாம் பல்கண நாதர் தேவர் நேர்வுரு முனிவர் சித் இயக்கர்கள் நிறைதலாலே பேர் அருளாளர் எய்தப் பெற்ற மாளிகைதான் தென்பால் சீர்வளர் கயிலை வெள்ளித் திருமலை போன்றது அன்றே என்பது திருப்பாடல். சிவபெருமானே அங்கே நேரே எழுந்தருளியதால் பரவையம்மையாரின் திருமாளிகை தென் திசையில் இருக்கின்ற கயிலை மலை போன்று தோன்றுகின்றது. பூத கணநாதர்கள் முதலாக பல்வகைப்பட்ட கணநாதர்களும் தேவர்களும் நேர்மை பொருந்திய முனிவர்களும் சித்தர்களும் இயக்கர்களும் நிறைந்ததனால் பெருங்கருணையாளராகிய சிவபெருமான் எழுந்தருளி வரும் பேறு பெற்ற அத்திருமாளிகை தென் திசையில் சிறப்புமிக்க கயிலையினை தன்னகத்தே கொண்ட வெள்ளித் திருமலை போன்று தோன்றியது அப்பொழுதே. முன்னூற்று அறுபத்து மூன்றாவது திருப்பாடல். ஐயர் அங்கு அணைந்த போதில் அகிலலோகத்துள்ளாரும் எய்தியே செறிந்து சூழ எதிர்கொண்ட பரவையார்தாம் மெய்யுறு நடுக்கத்தோடு மிக்கெழும் மகிழ்ச்சி பொங்க செய்ய தாளினை முன் சேர விரைவினால் சென்று வீழ்ந்தார். அனைத்து உலகத்தில் உள்ளார்களும் வந்து நெருங்கி சூழும்படி எம்பெருமானார் சிவபெருமானார் அங்கு எழுந்தருளிய போது அப்பெருமானாரை எதிர்கொண்ட பரவையம்மையாரும் உடல் நடுக்கத்துடன் உள்ளத்தில் மிகுந்து எழும் மகிழ்ச்சி பொங்கிட செம்மையாய திருவடிகளைப் பொருந்த மிக விரைவில் சென்று இறைவனது திருவடிகளில் வீழ்ந்தார். முன்பு இறைவனார் அர்ச்சக கோலத்துடன் வந்த பொழுது அவருக்கு எதிர்வார்த்தை பேசி கடிந்து மறுத்துப் பேசிய அந்த அபராதத்தின் பொருட்டு நடுங்கினார். என்றாலும் சிவபெருமான் தம் மீது வைத்த பெருங்கருணை காரணமாக மறுபடியும் எழுந்தருளியிருக்கின்றாரே, அது பொருட்டு மிகுந்த மகிழ்ச்சி கொண்டும் விழுந்து வணங்கினார். முன்னூற்று அறுபத்து நான்காவது திருப்பாடல். அரி அயர்க்கு அரியார் தாமும் ஆயிழையாரை நோக்கி உரிமையால் ஊரன் ஏவ மீளவும் உன்பால் வந்தோம் முருகலர் குழலாய் இன்னம் முன்பு போல் மறாதே நின்பால் பிரிவுற வருந்துகின்றான் வரப்பெற வேண்டுமென்றார்.
திருமால் அயனுக்கும் அரிய பெருமானும் அங்கே பரவையாரை பார்த்து அருளி பரவையாரை நோக்கி அருளுகின்றார், கூறுகின்றார். பரவையே, தோழன் என்ற உரிமையால் சுந்தரன் நம்மை ஏவ மறுபடியும் நான் உன்னிடம் வந்திருக்கின்றோம். பரவையே, முன்பு போல நீ மறுத்திடாமல் உன்னுடைய பிரிவை தாங்க முடியாமல் பெரிதும் வருந்தும் சுந்தரன் இங்கு உன்னிடம் சேர்வதற்காக வரவேண்டும், அதற்கு சம்மதம் தெரிவிப்பாயாக என்று சிவபெருமான் பரவையம்மையாரை நோக்கி கூறுகின்றார். முன்னூற்று அறுபத்து ஐந்து மற்றும் முன்னூற்று அறுபத்து ஆறாவது திருப்பாடல்கள். பெருந்தடங்கண்ணினாரும் பிரான் முன்பு மிகவும் அஞ்சி வருந்திய உள்ளத்தோடு மலர்க்கரம் குழல் மேல் கொண்டே அருந்திரு மறையோராகி அணைந்தீர் முன் அடியேன் செய்த இருந்தவப்பயனாம் என்ன எய்திய நீரோ என்பார். துளிவளர் கண்ணீர்வார தொழுது விண்ணப்பம் செய்வார். ஒளிவளர் செய்ய பாதம் வருந்த ஓர் இரவு மாறா தளிவரும் அன்பர்க்காக அங்கொடு எங்கு உழல்வீராகி எளிவருவீரும் ஆனால் என் செய்கேன் இசையாதென்றார். பெரிய விசாலமாகிய கண்களை உடைய பரவையாரும் இறைவர் முன்பு மிகவும் அச்சம் கொண்டு வருத்தம் பொருந்திய உள்ளத்துடனே மலர் போன்ற கைகளை கூந்தலின் மேலே கூப்பிக்கொண்டே பெருமானின் திருவடிகளிலே விண்ணப்பிக்கின்றார். பெருமானே, அடியேன் முன்பு செய்த பெரிய தவத்தின் காரணமாக தாங்கள் எளியேன்பால் எழுந்தருளியிருக்கின்றீரோ. முன்பு அரிய திருவுடைய அந்தணராகி வந்தீர்கள், இப்பொழுது மறுபடியும் இங்கு எழுந்தருளி வந்திருக்கின்றீர்கள். அடியேன் மீது வைத்த கருணைதான் என்னே என்று வினவுகின்றார், விண்ணப்பிக்கின்றார். கண்களில் நீர் துளிகளாக கண்ணீர் பெருக பெருமானாரை தொழுது விண்ணப்பம் செய்கின்றார் பரவையம்மையார். பெருமானே, தங்களது ஒளிவளரும் செவ்விய இந்த திருவடிகள் வருந்திடும்படி இன்று ஒரு இரவு முழுவதும் உமது அன்பருக்காக இங்கும் அங்குமாக உழன்று அடியவருக்கு எளியவராகி வருகின்றீர்களே. நீங்கள் சொன்ன வார்த்தைக்கு சம்மதம் தெரிவிக்காமல் நான் வேறு என்ன செய்ய வல்லேன் என்று இறைஞ்சி விண்ணப்பிக்கின்றார் பரவையம்மையார். அன்பருக்காக அரியவராகிய தேவரீர் எளியவராக வரும்பொழுது அதே அன்பருக்காக அடியேன் சம்மதம் தெரிவித்தல் தகுதியாகும் முறைமையாகும் என்று விண்ணப்பிக்கின்றார். முன்னூற்று அறுபத்தி ஏழாவது திருப்பாடல். நங்கை நின் தன்மைக்கு ஏற்கும் நன்மையே மொழிந்தாய் என்று மங்கையோர் பாகம் வைத்த வள்ளலார் விரைந்து போக திங்கள் வான் நுதலினாரும் சென்று பின் இறைஞ்சி மீண்டார். எங்களையாளும் நம்பி தூதர் மீண்டு ஏகுகின்றார்.
பெண்ணே, நினது பெருமை உனது பெருமைக்குத் தக்கபடி நன்மையான வார்த்தைகளையே நீ இப்பொழுது கூறினாய் என்று சிவபெருமான் பரவையம்மையாரை பாராட்டுகின்றார். அவர் மங்கையை ஒரு பாகம் வைத்த வள்ளலார் அல்லவா? இறைவனார் உமாதேவியை ஒரு பாகத்திலே வைத்திருக்கின்றார். உமையம்மையார் இறைவனாரின் திருவருளே ஆவார், இறைவனாரின் கருணையே ஆவார். எனவே வள்ளல் தன்மையுடன் கருணையையும் உடையவர் இறைவனார். அத்தகைய இறைவனார் பரவையம்மையாரை இவ்வாறு பாராட்டி அங்கிருந்து விடைபெறுகின்றார். பரவையம்மையாரும் எம்பெருமானின் பின் சென்று வணங்கி மாளிகைக்கு மீளுகின்ற எம்மையெல்லாம் உய்யக் கொள்ளும் சுந்தரமூர்த்தி சுவாமிகளின் தூதுவர் மறுபடியும் சுந்தரமூர்த்தி சுவாமிகளிடம் எழுந்தருளுகின்றார். தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.